ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாஞ்சி குட்டிங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவனுங்களை பார்க்க 3 வாரத்துக்கு முன்னாடி குட்டி பிஸ்கான் ஒருத்தவன் வந்தான் நம்ம வீட்டுக்கு. அந்த குட்டி பிஸ்கானை பார்த்துட்டு மாஞ்சி குட்டிங்க பயந்து போயிட்டு உள்ளே நுழைஞ்சானுங்க. இவன் கிட்ட நின்னாலே அவன் குடுகுடுன்னு போயிட்டு கட்டிலுக்கடியில் பூந்துப்பானுங்க ரெண்டு பேரும். இப்போ என்னன்னா ஃப்ரெண்ட் ஆகிட்டானுங்க 3 பேரும். அந்த குட்டி பிஸ்கான் எல்லார்ட்டையும் ரெண்டு பேர்ட்டையுமே வம்பு வளர்க்குறான். அவனு மேலே மேலே விழுந்து கையை தூக்கிறது, காலை தூக்கிறது, வேடிக்கை காட்டுறதுமா இருக்கான். அவனு போதண்டா போடான்னாலும் கேட்கறதில்ல. மாற்றுக்கட்டில் இவன்கிட்ட வம்பு வளர்த்துட்டு மறுபடியும் அவன்கிட்ட போயிட்டு வம்பு வளர்க்குறது. பாருங்கள் எப்படி வம்பு வளர்க்குறான் பாருங்கள். இவனும் விட்றா என்ன நான் போகிறேன்டா அவன்கிட்ட போயிட்டு விளாட்றான்னா கேட்கல, குதிச்சு குதிச்சு விளாட்றான். ஒரு எறும்பு போக முடியாது, ஒரு ஈசல் பறக்க முடியாது. அவனை பிடிக்கிறதுக்காக ஒரு எம்பி எம்பி விடுவார். அப்போ வந்து என் கையில் மொபைல் இல்லை, இல்லைன்னா நான் பிடிச்சிருப்பேன். அவ்வளோ காமெடியாக இருக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, வாயில்லா ஜீவன்களை நம்ம வளர்க்கும்போது அதுக்கு படுற சேட்டையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, bye.